ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். த்ரீ டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் நாலாம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் முப்பத்தி ஓரு நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kanni rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. உங்களுக்கு செலவை கொடுக்குறவரே இவர் தான். உடனே உங்களுக்கு டென்ஷன் ஆகிடாதீங்க, என்னால் அது செலவை கொடுக்குறவனை போய் நல்லவங்கிறாரேன்னு. சார், இந்த நேரத்தில் விரையாதிபதி அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு செலவுகள் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்காக பண்ணுற செலவு மட்டும்தான் செலவா? இல்லையே. குழந்தைகளுக்கு கல்யாண செலவு, குழந்தைகளோட படிப்பு செலவு, ஏன் முக்கியமாக மறந்துட்டீங்களே வீடு மனை, இதெல்லாம் காசு கொடுத்தா தானங்க வரும். அதெல்லாம் செலவு தானே. உங்களுக்கு அசட்டாக தான் இருக்குது. அந்த அசட்டை என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? கரெக்டாக அந்த அசட் வந்து ஒரு இதுவாக தான் இருக்கும் உங்களுக்கு, ஒரு லேண்டோ இதுவாக இருக்கும். அதை வச்சு என்னத்தை பண்ணுவீங்க? பட் அது ஒரு நமக்கு செலவானாலும் அது ஒரு நல்ல செலவு. ஆக இந்த விரையாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு சில செலவுகள்லாம் வச்சார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளை கொடுத்து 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 அப்படியே உங்களை இருக்கிற பணத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டார். நீங்கள் சேமித்து வச்சதையும் எடுத்துட்டாச்சு. அவர் இப்பொழுது எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். விரையாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றது பெரிய விஷயம். இப்போ என்னென்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதன் மூலம் ஒரு வருமானம் வரும். அந்த வருமானம் உங்களுக்கு ஒரு செலவுகளை கொடுத்தாலும் அந்த செலவுகளை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சரி, இந்த உத்தியோகம் வேணால் வேறு உத்தியோகம் பண்ணினா நல்ல சம்பளம் கிடைக்கும். சம்பளம் தானே ஐயா முக்கியம் சொல்லுங்கள். அதேமாரி குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனை ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் கேது, ஏழாம் இடத்துல ராகு, சரி, ஆனால் ஒன்பதாம் இடத்துல குரு.
நேராக உங்களை ஐந்தாம் பார்வை அவங்க ஜென்மராசியை தான் பார்க்குறாரு. சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார், தெளிவை கொடுத்துட்டே இருக்கார், ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கிற ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டே இருக்கார். அது போதும். எவனுக்கு தான் பிரச்சனை இல்லை, உலகத்தில் அத்தனை பேருக்கும் பிரச்சனை, கரெக்டாக? ஆனால் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறது தான். சில பேர் பார்த்திங்கன்னா வாயை கொடுத்தே வாங்கி கட்டிப்பாங்க, எதையாவது ஒன்று பேசிட்டு மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி இல்லை கண் கன்னிராசி அன்பர்கள். அந்த வகையில் இப்போ லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ஒரு சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும். அதேமாரி இந்த பங்குச்சந்தையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு பெரிய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு உண்டாகும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு ஏழு குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, அதுக்கு உண்டான லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. யாராக இருந்தாலும் எந்த தொழில் பண்ணினாலும், சார் ஆட்டோ ஓட்டுறவங்க இது கிடையாது, அவங்களுக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றம் வரும். பிடிச்சிக்கோங்க எல்லாருக்குமே. ஏன்னா இந்த நேரத்தில் சுகாதிபதி கலத்திராதிபதி அவரோட நட்சத்திர காலில் இவர் உள்ளே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண் அமையும். தொழில் வியாபாரம், உத்தியோகம், குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் அப்படியே போயின்னு இருக்கும். லக்னத்தில் ஜ ராசியில் கேது இருந்தால் கூட குருவோட பார்வை வாங்கினால சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்ததுனாலே எல்லாமே ரெண்டு ரெண்டாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடாது, டாக்டர்கிட்ட போனாங்க, கண் டாக்டர்கிட்ட அவரும் சொன்னார் ரெண்டு ரெண்டாக தெரியுதுன்னு சொன்னேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் மூலமாக இரண்டு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி? ஒரு வேலையை முடிச்சிடுவீங்க, அதற்குண்டான இன்சென்டிவ், அதற்குண்டான ஒரு போனஸ், அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு. அதேமாரி ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்க திடீர்னு ஒரு நல்ல ஒரு லாங் ட்ரிப் கிடைக்கும், பெரிய காசு அப்படியே லைட் அப்படின்னு இருக்கும். உள்ளுக்குள்ளேயே ஓட்டின்னு இருப்பான், ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டின்னு இருப்பார். அவருக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா அவ்வளோதான். ஆனால் திடீர்னு ஒரு லாங் ட்ரிப்பு வரும், இரநூத்தம்பது கிலோமீட்டர், நாலாயிரரூபா ஐயாயிரரூபா, பெட்ரோல்லாம் போக அவ்வளோ நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட். இந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு அமையும். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பயந்து போவாங்க உங்களை பார்த்தோன்னே. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்விகள், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் அறிவுபூர்வமாக பேசுகிறதுனால இந்த நேரத்தில் ஆன்மீக பயணமும் உங்களுக்கு கிடைக்கும். மூத்த வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆன்மீக பயணங்கள், உடல் தெளிவு, உள்ள தெளிவு கண்டிப்பாக இருக்கும். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். ஜீவனம் அப்படின்னா எந்த தொழில் பண்ணினாலும் எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் அது ஜீவனம் தான். சாப்பாட்டுக்கு என்னென்னலாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒன்றை வேலை செஞ்சால் சம்பாதிக்கலாங்கிற யோசனை வருது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜீவனம். லக்னத்துலேருந்து பத்தாம் இடம் ஜீவனம். அந்த அதிபதி எங்கே இருக்கார், அதன் மூலமாக எந்த ஜீவனம் நமக்கு அமையும் எல்லாமே தெரியும். சில பேருக்கு எழுத்துலேயே இருப்பாங்க. இப்போ சினிமா அப்படின்னு எடுத்திங்கன்னா சாதாரணமாக ஒரு நம்ம மூணு மணி நேரம் பார்த்துட்டு வரோம், ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு வரோம், அவ்வளவுதான். ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, எவ்வளவு வேலைகள் செய்கிறாங்க, அதை கவனிங்க. ஒருத்தர் பாட்டு எழுதுறார், ஒருத்தர் மியூசிக் போடுறார், ஒருத்தர் சேர்க்கிறார், ஒருத்தர் இது பண்ணுறார், பாடுறார். சரி, இது வந்து ஒரு சாங்குக்கு. அடுத்தது ஒருத்தர் கேமராமேன், ஒருத்தருக்கு அவருக்கு அசிஸ்டண்ட், ஒருத்தர் வந்து ட்ரா இது ட்ராலியை தள்ளுறவர், ஒரு இது எவ்வளோ ஏகப்பட்டது. ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வேலைகள். இந்த வேலைகளுக்கெல்லாம் யார் காரணம்? புத பகவான். அவர் தான் ஜீவனாதிபதி. அந்த ராசிநாதன் அமைஞ்சது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா நீங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள், நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லாருமே வந்து எல்லா வேலைகளையும் செய்யணும்னு நினைக்கிறவங்க. கார்பெண்டர் வேலையா, எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரீஷியன் வேலையா, ம் எல்லாத்தையும் இறங்கு அப்படின்னு, இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த விரையாதிபதி ட்ராவல் பண்ணும்போது லாபங்கள் கண்டிப்பாக குவியும். உங்களது அறிவு மூலமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு பெரிய நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன? ரொம்ப சிம்பிளுங்க. சூரிய வழிபாடு போதும். தினந்தோறும் இந்த முப்பத்தோரு நாள் மட்டும் இல்லை, டெய்லி பண்ணுறது ரொம்ப விசேஷம், தப்பே கிடையாது. என்ன சுவாமி சூரிய வழிபாடு என்ன போய் நம்ம சூரியனை கட்டிப்பிடிச்சிருந்தா ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்க போகிறோம், ஐயோ தகிக்கிறதுமேன்னு எரிஞ்சு போயிடும். ஒரே ஒரு ரெண்டு ஆத்ம பிரதர்ஷனம், அவ்வளோதான். உங்களை நீங்களே சுற்றிக்கோங்க, ஒரு இது கும்பிட்டுக்கோங்க. ஆதித்ய கிருதம் சொ தெரிஞ்சால் சொல்லுங்க போகிறோம். இல்லைன்னா ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக பதினோரு தடவை சொல்லுங்க போகிறோம். இந்த சூரிய வழிபாடு பண்ண பண்ண முப்பத்தி ஒரு நாட்களும் இந்த விரையாதிபதி லாபஸ்தானமாகிய கடகராசியில் இருந்துட்டு ஒரு பெரிய அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.